தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செப்டம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த செப்டம்பர் மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியில குரு பகவான் சஞ்சாரம் பண்றாரு, மிதுன ராசியில செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்றாரு, புதன் கடக ராசியில இருக்காரு, சிம்ம ராசியில சூரியன் இருக்காரு, கன்னி ராசியில கேது சுக்கிரன் சேர்க்கை, கும்பராசியில சனி பகவானும் மீன ராசியில ராகு பகவானும் சஞ்சாரம் பண்றாங்க. பொதுவாக கன்னி ராசிக்குள்ள சுக்கிரன் வந்தால் நீச்ச ஸ்தானத்தை அடைவார். ஆனால் இப்போ ரிஷபராசியிலிருந்து குருவின் ஐந்தாம் பார்வை இந்த கன்னி ராசிக்கு கிடைக்கிறதுனாலையும் அந்த இடத்துல சுக்கிரன் நீச்சமாகி இருக்கிறதுனால நீச்ச கிரகத்துக்கு குரு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால நீச்ச பங்க பலனை ஏற்படுத்தி ராஜ யோகத்தை கொடுப்பாரு. ஒவ்வொரு ராசிக்கும் அந்தந்த பாக பாவகத்துக்கு பொறுத்து அந்த மாதிரி ஒரு அமோகமான பலன்கள் இந்த மாதத்தில், அதாவது செப்டம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகளை இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா தான் பலன்களை பார்க்க போகிறோம். செப்டம்பர் நான்காம் தேதி புதன் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். வக்கரகதியிலேருந்து வக்கரகதியில் சிம்ம ராசியிலேருந்து கடகராசிக்கு வந்தவர் இப்போ சிம்ம கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு மறுபடியும் மறுபடியும் பெயர்ச்சியாகி சூரியனோடு இணைகிறாரு. அந்த இடத்துல சூரியன் சிம்ம ராசியில் இருக்கிறவர் செப்டம்பர் பதினாறாம் தேதி அன்னைக்கு சாயந்தரம் ஏழு மணி நாற்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு சூரியன் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனால் செப்டம்பர் பதினேழாம் தேதி விடியற்காலையிலேருந்து புரட்டாசி மாத பிறப்பு விடியற்காலை. அதனால் இந்த தா தந்தை இல்லாதவர்கள் மாதாந்திர தர்ப்பணம் செய்பவர்கள் இந்த செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு மாத தர்ப்பணம் செய்ய வேண்டும். செப்டம்பர் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கன்னி ராசியில நீச்ச பங்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிறவர் அங்கேருந்து துலாம் ராசிக்கு பயிற்சியாகி ஆட்சி பலத்தோட சொந்த வீட்டுக்கு அமரக்கூடிய வகையில் பயிற்சி ஆகிறாரு. செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி புதன் சிம்ம ராசியிலிருந்து பயிற்சியாகி கன்னி ராசிக்குள்ள பிரவேசம் பண்றாரு. அந்த இடத்துல அவர் உச்சஸ்தானத்தை அடைகிறார்.
புதன் உச்சஸ்தானத்தில் இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதத்தில் குரு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் வந்து சூரியனும் இந்த மாதத்தில் செப்டம்பர் பதினாறாம் தேதியிலேருந்து குருவோட பார்வையில் வர்றதுனால சூரியனையும் சேர்த்துக்கணும். சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் குருவோடு இணைந்து அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சுப பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள், அதாவது நல்ல செய்திகளை தரக்கூடிய நல்ல ஆன்மீக சம்பந்தப்பட்ட விசேஷமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தா செப்டம்பர் ஒன்றாம் தேதி சனி பிரதோஷம், செப்டம்பர் மூணாம் தேதி அமாவாசை, அதாவது அமாவாசை வந்து செப்டம்பர் மூணாம் தேதி அன்னைக்கு, செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, செப்டம்பர் ஒன்பது சூரிய சஷ்டி, செப்டம்பர் பதினாறு நடராஜர் அபிஷேகம், செப்டம்பர் பதினேழு பௌர்ணமி. அன்னைக்கு பௌர்ணமி மட்டும் இல்லை, அன்னைக்கு மாதப்பிறப்பு தர்ப்பணமும் பண்ணணும் செப்டம்பர் பதினேழு அன்னைக்கு. செப்டம்பர் பதினெட்டுலேருந்து மகாலயபட்சம் ஆரம்பம், அதாவது பௌர்ணமி முடிஞ்ச அடுத்த நாள் மகாலயபட்சம் பிரதம திதியிலேருந்து, அதாவது தேய்பிறை பிரதமையிலிருந்து அமாவாசை வரை மகாலயபட்சம். இந்த மகாலயபட்சம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி ஆரம்பிக்கிறது. செப்டம்பர் இருபத்தி ஒன்று மகாபரணி, செப்டம்பர் இருபத்தி நான்கு மத்தியாஷ்டமி, செப்டம்பர் இருபத்தி ஒன்பது யதி மகாலயம், சந்நியஸ்த மகாலயம்னு சொல்லுவாங்க. இந்த பதினெட்டாம் தேதியிலேருந்து சொல்லக்கூடிய நாட்கள்லாம் வந்து தந்தை இல்லாதவர்களுக்கு முக்கியமான நாட்கள். தந்தை இருக்கிறவா பற்றி கவலைப்பட வேண்டாம். தந்தை இல்லாதவர்கள், மாதாந்திர தர்ப்பணம் செய்பவர்கள், இது வந்து எல்லா ஜாதியார் ஜாதியினருக்கும் உண்டு. அதனால் எனக்கு எனக்கு உண்டா சார்னு யாரும் கேட்க வேண்டாம். தந்தை இல்லாதவர்கள் குறிப்பிட்ட சில நாட்களில் கம்பல்சரியாக தர்ப்பணம் செய்ய வேண்டும். அது இந்த புரட்டாசி அமாவாசையில் மகாலயபக்ஷ அமாவாசைன்னு வரும். அது இந்த இந்த இப்போ வந்து செப்டம்பர் பதினெட்டுலேருந்து செப்டம்பர் இருபத்தி ஒம்பது வரைக்கும் அந்த மகாலயபட்சத்தில் வரக்கூடிய முக்கியமான நாட்கள். இந்த நாட்களிலும் தர்ப்பணம் செய்வது விசேஷ பலன்களை ஏற்படுத்தி முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்ந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது. ஏன்னா மூன்று கிரகங்கள் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால அமோகமான பலன்கள், அதிலும் சுக்கிரன் நீச்ச பங்க யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால நற்பலன்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள், எந்த பாவகத்துக்கு அந்த சுப பலன்கள் கிடைக்க போறதுன்னு இனி பார்ப்போம். மகர ராசி. இந்த மகர ராசியில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றங்கள் துவங்கக்கூடிய மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் இருக்கு. நவம்பர் மாதம் பதினாலாம் பதினாலாம் தேதி அன்னைக்கு சக்க சனி வக்கர பயிற்சி ஏற்பட போகிறது. இந்த சனி வக்கர பயிற்சி ஏற்படும் பொழுது, அதாவது வக்கர நிவர்த்தி அடைய போகிறாரு. வக்கர நிவர்த்தி அடைஞ்சதுன்னா அடுத்தது சனி மூன்றாம் இடத்துக்கு போனால் என்ன நல்ல பலனை கொடுப்பாரோ அந்த நல்ல பலனை கொடுக்க துவங்கக்கூடிய மாதமாக இப்போத்துலேருந்தே இருக்கும். சார் செப்டம்பர் நவம்பர் மாதம் தானே சொல்ல சொன்னேன். ஆமாம், நவம்பர் தான் சொன்னேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போத்துலேருந்தே மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்றன.
குரு ஐந்தாம் இடத்துல இருக்காரு. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு இருக்கிறது ஒரு விசேஷம். குருவின் பார்வை பலம் உங்கள் ராசிக்கு கிடைக்கிறது, பதினொன்றாம் இடத்துக்கு கிடைக்கிறது, ஒன்பதாம் இடத்துக்கு கிடைக்கிறது. தந்தை வழியில் ஆலோசனைகள் நன்மைகளை ஏற்படுத்தும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். வியாபார விஷயத்தில் மேன்மைகள் ஏற்படும். உங்களுக்கு இது நாள் வரைக்கும் கிடைக்காத மரியாதைகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு ஏழு வருஷமாக நீங்கள் படாத பாடுபட்டுட்டீர். இந்த படாத பாட்டுக்கு உங்களுக்கு விமோச்சனம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. இந்த மாதத்திலேருந்தே உங்களுக்கு நல்லது துவங்கும். இந்த மாதம் முழுவதும் குரு சாதகமாக இருக்க போகிறாரு. ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்காரு, அதனால செவ்வாய் சாதகமாக இருக்க போகிறாரு. ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் நீச்சபங்க பலனை அடைஞ்சிருக்காரு, அதனால சுக்கிரன் உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துவார். அதே சமயம் சூரியன் எட்டாம் இடத்துல இருக்காரு அப்படின்னு சொன்னால் எட்டாம் இடத்துல சூரியன் இருந்த பத இருக்கக்கூடிய பதினாறு செப்டம்பர் பதினாறு வரைக்கும் எதிரிகளின் தொல்லை இருக்காது. எதிரிகளால் ஏற்பட்ட அவமானங்கள் விலகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். புதன் ஏழாம் இடத்துல இருக்கிறவர் செப்டம்பர் செப்டம்பர் நாலாம் தேதி எட்டாம் இடத்துக்கு போகிறதுனால வருமான தொய்வுகளிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஏன்னா சூரியன், சுக்க புதன் இந்த இரண்டு கிரகங்களுக்கும் சனியின் பார்வை, இவர்களெல்லாம் உங்களுக்கு எதிர்மறை பலன்கள் ஏற்படுத்தினாலும் அது லாபத்தை தரக்கூடிய. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, யோகாதிபதியான புதன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வரதுனால திருமண விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஏன்னா ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு போயிட்டார். எட்டாம் இடத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு திருமண விஷயத்தில் யாரெல்லாம் எதிரியாக பேசினாங்களோ அவர்களே உங்களுக்கு சாதகமாக பேசி உங்கள் குடும்பத்தில் இருந்த இருக்கக்கூடிய நிலவுகின்ற குழப்பங்களை வெளியேற்றக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் தரக்கூடிய நாட்கள் செப்டம்பர் நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதி காலை பதினோரு மணி வரை. அதுக்கப்புறமா பதினாலாம் தேதி முதல் ஆரம்பித்து பதினைந்து, பதினாறு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு ஆகிய நாட்கள் உங்களுக்கு அனுகூல வெற்றிகளை தரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களில் இன்டர்வியூக்கு ட்ரை பண்ணால் சக்ஸஸ் கிடைக்கும். உங்கள் குழந்தைகள் விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கிய பேறு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் முயற்சி திருவினையாக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சஞ்சலத்தை தரக்கூடிய நாட்களான சந்திராஷ்டம நாட்கள் மாத ஆரம்பத்தில் ஒன்று வருது, மாத பிற்பகுதியில் ஒன்று வருது. எப்போன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் செப்டம்பர் ஒன்றாம் தேதி இரவு ஒன்பது மணி நாற்பத்தெட்டு நிமிஷத்துக்கு நைன் ஃபார்ட்டி எயிட் பிஎம்க்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது.
செப்டம்பர் நாலு காலை ஒன்பது மணி ஐம்பத்தைந்து நிமிடம் வரை, September fourth September nine fifty five A M வரை சந்திராஷ்டமம். அதே மாதிரி மாத கடைசியில் செப்டம்பர் இருபத்தி ஒன்பது விடியற்காலை மூன்று மணி முப்பத்தெட்டு நிமிஷத்துலேருந்து செப் அக்டோபர் ஒன்றாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் நிதானத்தோடு செயல்படுங்க. ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு சஞ்சலங்களும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உத்தியோக ரீதியாக வேலை மாற்றத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பதவியில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் குறைவான பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. You will be recognised only after March. அது வரைக்கும் பொறுமை அவசியம் தேவை. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வில் தொய்வு ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. நீங்கள் சொந்தமாக வியாபாரம் பண்ணுறேன், சொந்தமாக தொழில் பண்ணுறேன், சொந்தமாக உத்தியோகம் உத்தியோகத்துக்கு முயற்சித்து கொண்டு இருக்கிறேன், சொந்தமாக வாங்கி பொருள் வாங்கி விற்கக்கூடிய பிஸ்னஸ் பண்ணுறேன், இந்த மாதிரி கொடுக்கல் வாங்கல் பிஸ்னஸ் பண்ணுறேன், இவங்களுக்கெல்லாம் உங்கள் வியாபாரம் புதிய திருப்பத்தை சந்திக்க you turn போடும். இத்தனை நாளாக இப்படி போயிட்டு இருந்தது, இப்போ you turn போட்டு மறுபடியும் மேலே ஏற ஆரம்பிக்கும். வளர்ச்சி சந்திக்கக்கூடிய மாதமாக இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகளுக்கு ஆர்வம் மிகுதி அதிகரித்து அறிவு அறிவாற்றலை வர வளர்த்து கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களால் உங்கள் தந்தைக்கு வளர்ச்சி ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. இந்த குழந்தைகளால் தந்தை வளர்ச்சி அடைவார்கள், தந்தையால் குழந்தைகள் அனுகூலம் அடைவார்கள். தாய் தந்தையர் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்க குடும்பத்தில் இருந்த பண பிரச்சனைகள் தீர்வதற்குண்டான உபாயம் அமைகின்ற வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது இத்தனை நாளாக பணம் எப்படி சம்பாதிக்கிறேன்னே உங்க அப்பாவுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். அதே சமயம் இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படி சம்பாதி, இனிமேல் அதுக்கு உண்டான உபாயத்தை நண்பர்கள் சொல்லுவார்கள். அவர்கள் பேச்சை கேட்டு செயல்படுவது நல்லது. சக பணியாளர்கள் மட்டுமல்லாமல் உடன்பிறப்புகளின் ஆலோசனையும் அனுகூலத்தை ஏற்படுத்தும். இன்ஃபேக்ட் உங்களுடைய மூத்த சகோதரர் உங்களுக்கு நல்ல ஒத்துமையாக உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். அவர்களின் உதவியை நாடுவதற்கு முயற்சி எடுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி அல்லது மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் பிரார்த்தனை அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு சாயந்தர வேளையில் பண்ணணும். பகல் வேளையில், அதாவது காத்தாள வேளையில் நீங்கள் வந்து பெருமாள் வழிபாடு செய்ய வேண்டும். விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணத்தை பகல் வேளையில் பண்ணுங்க. காத்தால குளிச்சு முடிச்சுட்டு சாயந்தர வேளையில் மறுபடியும் குளிச்சுட்டு அனுமன் சாலிசா அல்லது சுந்தரகாண்டத்தை படித்து வாருங்கள். உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். பெருமாளின் அனுகிரகத்தின் மூலமாக காரிய வெற்றி ஏற்படும். இந்த செப்டம்பர் மாத பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்துக் கொள்கிறேன். அதே சமயம் நம்ம ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு லக்னத்துக்கும் அதிர்ஷ்டக்கல் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம தனித்தனி வீடியோஸ் போட்டிருக்கோம். பன்னெண்டு லக்னத்துக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல் என்னங்கிறத போட்டிருக்கோம். அந்த வீடியோஸை நீங்கள் பார்த்து உங்களுடைய லக்னத்திற்கு ஏற்றாற் போல அதிர்ஷ்டக்கல்லை அணிவதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை, உடனே கேள்வி வரும், வயசு வித்தியாசம் இருக்கா அப்படின்ட்டு. பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருமே அணியலாம். எண்பது வயசு தொண்ணூறு வயசு வயதானவர்கள் கூட இந்த அதிர்ஷ்டக்கல்லை அணிவதன் மூலமாக ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லாமல் பெட்டர்மெண்ட் அடையிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். ஸோ இந்த அதிர்ஷ்டக்கல்லை அணிவதற்குண்டான உபாயத்தை எந்தெந்த லக்னத்துக்கு எந்தெந்த கல் அணியணுங்கிறத பொதுவான பலனாக சொல்லியிருக்கேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் பலன்கள் சொல்லப்படும். இதன் மூலமாக உங்களுக்கு எதிர்கால வாழ்வு சிறக்கும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.